தாயாலே வந்தது தீயாலே வெந்தது மெய்யென்று மேனியை யார் சொன்னது? வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.
மண்மான் புனைப்பாவை ஆ என்று சொல்லிக்கொண்டே 1ஆம் வகுப்பு சுப்புலட்சுமி டீச்சர் கரும் பலகையில் எழுதினார். எல்லாரும் ஸ்லேட்டில் எழுதுங்க, பென்சிலை எப்படி பிடிங்க, தனது கையில் 3 விரல்களை குவித்து காட்டினார். குழந்தைகளுக்கான சிறிய மரப்பலகையில் அமர்ந்திருந்த ரகு சிலேட்டை பக்கவாட்டில் சாய்த்து எழுத முயற்சித்தான். கோடுகள் அங்கும் இங்கும் போனதே தவிர கரும் பலகையில் இருந்த எழுத்தை கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்த டீச்சர் ஒவ்வொருவருக்கும் ஸ்லேட்டில் ஆ எழுதி அதன் மீது எழுத சொன்னார். ரகுவிற்கு இப்போது கொஞ்சம் எளிதாக இருந்தது. டீச்சர் தாகம் என்று வகுப்பு மூலையில் வைக்கப்பட்டிருந்த பானையை பார்த்து கொண்டே கையால் செய்கை காட்டினான். மணல் குவித்து அதன் மீது வைக்கப்பட்டிருக்கும் பானையை தினமும் காலையில் சுத்தம் செய்து அதில் ஆற்று நீரை நிரப்பி வைப்பது ஆயம்மாவின் வேலை. டீச்சர் கொடுத்த குளிர்ந்த நீரை குடித்துவிட்டு மீண்டும் எழுத்தை நகல் எடுக்க ஆரம்பித்தான். வீட்டில் குடிக்கும் தண்ணீர் இவ்வளவு ஜில்லுன்னு இல்லையே, மனதில் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்க கைகள் எழுதி கொண்டிருந்தது. ஒருவேளை பானைக்கு வெளியே அவங்க பூசும் திருநீரினால் இருக்கும். அம்மா சாதம் சமைத்ததும் சட்டிக்கு அடுப்பு சாம்பலையே திருநீராக பூசி பரிமாற ஆரம்பிப்பது நினைவுக்கு வந்தது. இருக்கலாம் இருக்கலாம், பானை தண்ணீர் ஏன் குளிர்ச்சியாக இருக்கிறது? அதே தண்ணி தான் வீட்டில், ஆனால் பித்தளை அண்டாவில் இருக்கிறது. பானை தண்ணீர் மாதிரி ஜில்லுன்னு இல்லை. திருநீரை தாண்டி மனம் தேடிக்கொண்டிருந்தது. 6ஆம் வகுப்பு படிக்கும்போது சயின்ஸ் வாத்தியாரிடம் இருந்து தற்செயலாக பதில் வந்தது. பசங்களா, பானை தண்ணி ஏன் ஜில்லுன்னு இருக்கு தெரியுமா? ஏன்னா மண்ணால் செய்த பானையில் கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன துவாரங்கள் இருக்கு. தண்ணீர் துவாரங்களின் வழியாக பானைக்கு வெளிப்புறம் வரும்போது ஆவியாக மாறுது. அப்பொழுது பானைக்குள் இருக்கும் நீரின் சூட்டையும் உறிஞ்சி எடுக்குது. அதனால பானைக்குள் இருக்கும் நீர் ஜில்லுன்னு இருக்கு. ரகுவுக்கு தன்னுடைய நீண்ட நாள் சந்தேகம் தீர்ந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ஆனால் இந்த சந்தோஷம் அடுத்த கொஞ்ச வருடங்களுக்குத்தான். ஒரு முறை ரகுவும் தன்னுடைய நண்பன் தனபாலுவும் சைக்கிளில் யார் சீக்கிரம் கல்லூரி செல்வது என்பதில் போட்டி. காலை 8 மணி எதிர்வெயிலில் வேகமாக ஓட்டி வந்த சைக்கிளை மர நிழலில் நிறுத்திய ரகு ஒழுகும் வியர்வையை துடைக்க மார்பில் கைவைத்த போது மார்பு ஜில்லென்றிருந்தது. இது எப்படி சாத்தியம்? இடையில் பல வருடங்கள் வாழ்க்கை வெள்ளம் அடித்து துவைத்து காயப்போட்ட போதும் இந்த கேள்விக்கு பதில் கிடைக்கவில்லை. சாட் GPT அண்ணன் சொல்கிறார், மார்புக்கு வெளியே வரும் வியர்வை ஆவியாகும் போது உடலில் உள்ள வெப்பத்தை எடுத்துக்கொள்வதால் தோல், குறிப்பாக மார்பு தோல் குளிர்ச்சியாகி விடுகிறது. அட, இந்த அறிவியல் விளக்கம் நம் 6ஆம் வகுப்பு ஆசிரியர் சொன்னதுக்கு சரியாக ஒத்துப்போகிறதே. இனிதான் கிளைமாக்ஸே. முதலில் மண்பானை, இரண்டாவது உடல், இரண்டும் எப்படி ஒரே நேர்கோட்டில் பயணிக்க முடியும்? சித்தர்கள் அனைவரும் சொல்லும் கருத்து, உடல் என்பது மண்ணால் வனையப்பட்டது, மண்ணெல்லாம் மனிதர்கள். கடுவெளி சித்தர் பாடலை பார்ப்போம். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி, அவன் 4-6 மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, மொத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி. 10 மாதம் தாய் வயிற்றில் இருந்து பிறக்கும் நம் உடல் ஒரு மண்பானையை ஒத்தது. எதனால் மண்ணுக்கு உடலை ஒப்பிட்டார்கள் என்றும் நாம் அறிந்து கொள்ள மனித வாழ்க்கையின் உண்மை நிலையையும் தெளிவாக்கி இருக்கிறார்கள். நம் மானிட வாழ்க்கை 96 உண்மை நிலைகள் என்னும் சூத்திரத்திற்குள் அடங்கி நிற்கிறது. இவற்றில் முதலில் சொல்லப்படுவது பஞ்சபூதங்கள் என்னும் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். நிலம் என்னும் மண்ணின் தன்மையாக மனிதன் பெறுவது உடலுக்கு 5 காரணிகள். அவை முறையே மயிர், தோல், சதை, நரம்பு மற்றும் எலும்பு. சௌமிய சாகரம் 37வது பாடல் இதனை உறுதி செய்கிறது. ஆறான பூதம் ஐந்தின் விரிவை கேளு அப்பனே பிரிதிவியின் கூர்த்தான் மைந்தா. நேரான மயிருடனே எலும்பு சிரமம் நிலையான நரம்பு சதை ஐந்துமாச்சு. பேரான பிரிதிவியின் கூரைச் சொன்னேன் பொறுமையுடன் தான் ஐந்து பிலமாய் நின்று கூறான அப்புடைய கூறு பாரு குணமான புலத்தியனை குவித்துப்பாரு. இது அகத்தியரின் பாடல். எனவே நம் உடல் தன்னிச்சையாக மண்ணின் குணங்களை பிரதிபலிக்கிறது. மண் பானையானாலும் அல்லது உடலானாலும் அதனுடைய குணங்கள் பிரதிபலித்துக் கொண்டே இருக்கிறது. மண்ணால் ஆன பொருள் மீது நீர் பட்டால் கரைந்து விடுவதுதானே இயற்கை. நீரை சேமிக்கும் பானை கரைவதில்லை. மழையில் நனைந்தாலோ நீரில் குளித்தாலோ உடலும் கரைவதில்லை. குயவன் மண்ணில் வனையும் பானையை சூளையில் போட்டு சுட்டு எடுத்து விடுவதால் நீரில் கரைவதில்லை.
உடல் நீரில் கரையாவிட்டாலும் ஒரு நாள் மண்ணோடு மண்ணாய் மண்ணில் கரைந்து விடுகிறது. இதைத்தான் திருமூலர் இவ்வாறு விளக்குகிறார். திருமந்திரம் 143வது பாடல். மண்ணொன்று கண்டீர் இருவகை பாத்திரம், திண்ணென்று இருந்தது தீவினைச் சேர்ந்தது, விண்ணின்று நீர் வீழின் மீண்டும் மண் ஆனாற்போல் எண்ணின்று மாந்தர் இருக்கின்றவாறே. மண்ணால் செய்யப்பட்ட பொருட்கள் நீர் பட்டால் கரைந்துவிடும். சுட்ட பொருட்கள் திடமாக இருக்கும். இதை நினைத்து பார்க்காமல் மக்கள் இருக்கிறார்கள். மண்ணோடு மண்ணாய் மறைந்தும் போகிறார்கள். ஆனால் உடலை சுடுவது எப்படி? மூலாதாரத்தில் உள்ள குண்டலினியில் மூண்டெழும் செழுஞ்சுடர் கொண்டு புருவ மத்தியில் உள்ள சந்திர மண்டலத்தில் லயித்திருங்கள். இந்த தியான நிலை சமாதி நிலையாக மாறும்போது துரியமும் பரதுரியமும் வசப்படும். இந்த நிலை எய்தப்பெற்றவர்களின் உடல் அகத்தீயினால் சுட்ட உடலாகி விடுகிறது. அவர்களாக சமாதி அடைய நினைத்தால் ஒழிய உடல் அழிவதில்லை. ரகுவிற்கு தெளிவாக புரிந்தது தன் உடல் மண்மான் புனைப்பாவை என்று.